இருபத்தி ஓராவது நூற்றாண்டின் தேவர்களே, எப்படி இருக்கிறீங்க? இதற்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல வேண்டும் தெரியுமா? இயேசு கிறிஸ்து சொன்ன பதிலை சொல்ல வேண்டும். அங்கிள், நாங்கள் தேவர்களாக இருக்கிறோம் அப்படி சொல்ல உங்களுக்கு தைரியம் வந்துட்டா? ரைட்? ஏன் நீங்கள் தேவர்கள்? தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டதுனால. அந்த தேவனுடைய வசனம் என்ன சொல்லுகிறது? தேவனுடைய வார்த்தையில் என்ன சொல்லுகிறது என்றால், அவருடைய குமாரனையே தந்தவர் அவரோடு கூட எல்லாவற்றையும் தந்துறாருங்கிறார். எதையெல்லாம் தந்தார்? அவருடைய மாமிசத்தை கொடுத்தார். ரைட்? அவருடைய இரத்தத்தை கொடுத்தார். அவருடைய நாமத்தையே கொடுத்துட்டார் பாருங்க. அவருடைய நாமத்திலே விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டதுனால தானே நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறீங்க. அப்போது தேவனுடைய கிவிங் இருக்கு பாருங்க, அவருடைய provisions, it cannot be comprehended by human mind. மனிதனுடைய ஞானத்தினாலே விளங்கி கொள்ள முடியாத அளவிற்கு தேவர்களாகிய நீங்கள் மிக பெரிய பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றிருக்கிறீர்கள். ரைட்? அதனால தான் இயேசு கிறிஸ்து சொன்னார், நீங்கள் தேவர்கள். அப்போ இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவர்களே, நீங்கள் தேவர்களாக இருக்கிறதுனால நீங்கள் பெற்றிருக்கிற ஒரு ஒரு டஜன் ஆசீர்வாதம் சொல்லவா அல்லது கொஞ்சம் சொல்கிறேன் பாருங்களேன். நீங்கள் தேவர்களாக இருக்கிறதுனாலே நீங்கள் யாருடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அந்த அளவுக்கு you are fully qualified as well as fully empowered. இரண்டாவது என்ன சொல்றாரு? நீங்கள் என்னுடைய மாமிசத்தை புசித்து என்னுடைய இரத்தத்தை பானம் பண்ணுகிறதுனாலே, நீங்கள் தேவர்களாக இருப்பதினாலே you have no death. எதில் சொல்றார்? யோவான் ஆறு ஐம்பத்தி எட்டு படிங்கங்க. யோவான் ஆறு ஐம்பத்தி எட்டு படிங்க. யோவான் ஆறு ஐம்பத்தி ஆறு, six fifty six of the book of gospel. இயேசு சொல்லுகிறார், நீங்களும் நானும் ஒன்றாக இருக்கிறோம், உங்களையும் என்னையும் யாரும் பிரிக்க முடியாது. ரைட்? இன்னும் என்ன சொல்றாரு? நீங்கள் உலகத்திற்கு உப்பாக இருக்கிறீர்கள், நீங்கள் உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறீர்கள். அப்படி என்றால் முழு உலகத்தையும் ஆசீர்வதிக்கக்கூடிய அளவிற்கு நீங்கள் இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமையினால் நிரப்பப்பட்டு இருக்கிறீர்கள். உலக முழுவதையும் ஆசீர்வதிக்கிற அளவுக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற மகனே, மகளே, ஒவ்வொரு இண்டிவிஜுவல் உலகத்தையே ஆசீர்வதிக்கக்கூடிய அளவிற்கு தகுதியையும் வல்லமையையும் நீங்கள் பெற்று இருக்கிறீர்கள். That's very important. இது எல்லாமே மொத்தத்தில் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பாருங்களேன். அப்போ உலகிற்கு உப்பு, உலகிற்கு ஒளியாக இருக்கிறோம் என்றால், ஆகவே தான் இயேசு சொன்னார், நீங்கள் தேவர்கள் என்று சொல்லி. You are the trouble shooter for the entire world.
I am talking with the global trouble shooters. உலகத்தை ஆசீர்வதிக்கக்கூடிய அல்லது உலகத்தில் உள்ள அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கக்கூடிய தேவர்களோடு தேவனுடைய ஆவியானவர் பேசிக்கொண்டு இருக்கிறார். இதை அறிந்து கொள்ளுங்கள். அப்பொழுது நீங்கள் ஏற்றுக்கொள்ளுவீர்கள். அப்பொழுது ஏற்றமிகு வாழ்வை வாழுவீர்கள். ஏனென்றால் பரலோகம் உங்களை நம்பி இருக்குப்பா. அங்கிள், நான் இன்னும் பல பாவங்கள்லேருந்து விடுதலை அடையலையே. நீ இயேசுதான் தேவன் என்று அறிந்திருக்கிறாயா? It is enough. நீ உலகத்திற்கு உப்பாக இருக்கிறாய் என்பதை நீ அறிஞ்சிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையிலே அநேக காரியங்களில் நீங்கள் கீழ்ப்படிவது எளிதாக இருக்கும். That's very important. அதனால தான் வேதம் சொல்லுகிறது, மேலானவைகளை நாடுங்கள், அப்பொழுது குறைவானவைகள் ஒளிந்து போகும். இப்போ உங்களுக்கு இன்னும் பாவத்திலிருந்து விடுதலை இல்லை, கடன் பிரச்சனையிலேருந்து விடுதலை இல்லை, வியாதியிலேருந்து விடுதலை, அப்படி வச்சுக்கிடுவோமே. அப்போ இதில் மேலானவைகளை என்ன நாடணும்? நானோ கடன் வாங்குவதில்லை, அநேக தேசங்களுக்கு கடன் கொடுப்பேன். இந்த மேலானவைகளை சிந்தியுங்க. அப்பொழுது கடன் பிரச்சனைகளை தேடியும் காணாதிருப்பீர்கள். வேற என்ன? இன்னும் எனக்கு வியாதி இருக்க, நீங்கள் எதை தேடணும்? அவருடைய தழும்புகளால் குணமானேன். நான் வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைப்பேன், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள். எனக்கு தகுதியும் வல்லமை இருக்கிறது. பிசாசை துரத்த தகுதியும் வல்லமை இருக்கிறது. மரித்தோரை உயிரோடு எழுப்ப தகுதியும் வல்லமை இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டால் இந்த பலவீனங்களிலிருந்து, இந்த தோல்வியிலிருந்து வெளியே வருவது எளிதாக இருக்கும்.
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.